சீர்காழி அருகே பூம்புகாரில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் மகளிர் மாநாடு நாளை மாலை மூன்று மணி அளவில் நடைபெறவுள்ளது. இதற்காக பூம்புகாரில் மிகப்பெரிய பந்தல் அமைக்கும் இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி பார்வையிட்டார். தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்த அவர் தெரிவிக்கையில், பூம்புகாரில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் வன்னியர் சங்க மகளிர் பெருவிழா நாளை மதியம் மூன்று மணிக்கு தொடங்கி நடைபெறவுள்ளது. பெண்களை போற்றும் வகையில் இந்த மாநாடு அமையும். லட்சக்கணக்கான பெண்கள் கலந்து கொள்வார்கள். கண்ணகி கோவலனின் பெருமையை போற்றும் வகையில் நாடகம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். போதைப்பொருள் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும், பெண்களை போற்றுவது, குடும்பத்தின் வாழ்வை மேம்படுத்துவது ஆகியவற்றை மையமாக வைத்து இம்மாநாடு நடத்தப்படுகிறது. வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு, எல்லா சமுதாயங்களுக்கு உரிய இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் போன்ற முக்கிய தீர்மானங்கள் இந்த மாநாட்டில் முன்வைக்கப்பட உள்ளன. மாநாட்டிற்கு வட தமிழகத்திலிருந்து வருபவர்கள் சீர்காழி திருவெண்காடு வழியாகவும், டெல்டா மாவட்டங்களில் இருந்து வருபவர்கள் மயிலாடுதுறை ஆக்கூர் முக்கூட்டு வழியாகவும் பூம்புகார் வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பெண்கள் அதிக அளவு கலந்து கொள்வதால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அன்புமணி பொதுக்குழு நடத்த அனுமதி அளித்தது குறித்த கேள்விக்கு கோர்ட்டு தீர்ப்பு குறித்து கருத்து சொல்ல முடியாது. பாமக வலிமையான கட்சி. டாக்டர் ராமதாஸ் நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் உழைத்துள்ளார். அன்புமணியை முன்னிலைப்படுத்தி கட்சி இணைந்து செயல்பட வேண்டும். அதற்கு டாக்டர் ராமதாஸ் அன்புமணியும் இணைந்து பேச வேண்டும். அதையே நாங்கள் எல்லோரும் விரும்புகிறோம். மாநாட்டிற்கு நிபந்தனைகளுடன் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மாநாடு நடைபெறும் என தெரிவித்தார்.
நாளை ஞாயிற்றுக்கிழமை மாலை சரியாக மூணு மணிக்கு பூம்புகாரில் எங்கள் மருத்துவரையா அவர்கள் தலைமையில் வன்னியர் சங்கத்தின் சார்பில் மகளிர் பெருவிழா மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. இந்த மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் நீங்க பார்க்குறீங்க, எவ்வளோ பெரிய திடல், எவ்வளோ பந்தல், எவ்வளோ பிரம்மாண்டமாக நடந்துகிட்டு இருக்குது. மாநாட்டுக்கான ஏற்பாடு, மேடை, இந்த திடல், பந்தல் எல்லாம் பிரம்மாண்ட அளவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டில் தமிழ்நாடு முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பெண்கள் கலந்துக்கிறாங்க. இது ஒரு வரலாற்று சிறப்புக்குரிய மாநாடு. கண்ணகிக்கு பெருமை சேர்க்கிற இந்த மண்ணில் காவிரி புகும் பட்டணம் என்று போற்றப்படுகிற பூம்புகாரில் நடத்தப்படுகிற மாநாடு இது. சரியா மூணு மணிக்கெல்லாம் இந்த மாநாடு துவங்கும். இந்த மாநாடு மது போதை ஒழிப்பது, பெண்மையை போற்றுவது, குடும்பம் மேம்படுத்துவது உள்ளிட்ட கோரிக்கைகளையும், அதோடு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு, அனைத்து சமுதாயத்திற்கும் உரிய இடஒதுக்கீடு, அதை நிறைவேற்றுவதோடு ஜாதிவாரி கணக்கெடுப்பு உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை எல்லாம் இந்த மாநாட்டில் முன்வைக்கப்படுகிறது. இது முழுக்க முழுக்க பெண்களே பங்கேற்கிற மாநாடு. நாட்டின் கண்கள் என்று போற்றப்படுகிற, வீட்டுக்கு வெளிச்சம் என்று போற்றப்படுகிற பெண்கள் தான். தாய் இல்லாமல் நான் இல்லை எல்லாரும் சொல்றாங்க. இப்படி ஒவ்வொருவரும் பெண்மையை போற்றக்கூடிய வகையிலேயும் இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை எங்கு பார்த்தாலும் பெண்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை அதை முன்னிலைப்படுத்துகிற மாநாடாக தான் இந்த மாநாடு அமையும். பொதுவாக வர்றதுக்கு நாங்கள் என்ன திட்டமிட்டிருக்கோம்னா, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ஒருங்கிணைந்த வேலூர், சேலம், தருமபுரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் இந்த மாவட்டங்கள்லாம் சீர்காழி பக்கத்தில் சட்டநாதபுரம் அங்கே கீழே தேசிய நெடுஞ்சாலையில் இறங்கி கீழே வந்தோம்னா மங்கை மடம், திருவெண்காடு, பூம்புகார் அந்த வழியாக வருவதற்குண்டான ஏற்பாடுகள். அதே போல திருச்சி, தஞ்சாவூர் இந்த மாவட்டங்கள்லாம் ஒருங்கிணைந்த டெல்டா இந்த மாவட்டங்கள்லாம் வருவதற்கு நேராக தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, பூம்புகார் இங்கே வர்றதுக்கு. இப்போ நாகப்பட்டினம், திருவாரூர் அங்கே வர்றதுக்கு இங்கே ஆக்கூர், முக்கட்டு, கருவி அந்த வழியாக வர்றதுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்கு. இதில் மேடை அமைப்பு பிரம்மாண்டம், வண்டி நிறுத்துறதுக்கு உண்டான ஏற்பாடுகள். இது முழுக்க முழுக்க பெண்களே பங்கேற்கிறதுனால அவங்களுக்கு குடிநீர் வசதி, போக்குவரத்து வசதி, எல்லா இடத்துலையும் பாதுகாப்பு நடவடிக்கை ரொம்ப ஏற்பாடு பண்ணியிருக்கு. பாதுகாப்பு தான் முக்கியம். பெண்கள் என்ற காரணத்தால் பாதுகாப்பு, பாதுகாப்பு, பாதுகாப்பு என்பதை முன்னிலைப்படுத்தி நல்ல ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இது முழுக்க முழுக்க எங்கள் மருத்துவரையாவினுடைய வழிகாட்டுதலோடு நடைபெறுகிற மாநாடு. இந்த மாநாடு மருத்துவரையா தான் தலைமை ஏற்கிறார். எங்கள் வன்னியர் சங்க தலைவர் பூத்த அருள்மொழி மாநாட்டு குழு தலைவராக இருந்து நாங்கள்லாம் சேர்ந்து பணியாற்றுறோம். இந்த கலை நாடக நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. குறிப்பாக மாநாடு பேச்சு துவங்குவதற்கு முன்பு கண்ணகி கோவலன் நாடகம், அந்த நாடகம் பிரசித்தி பெற்ற கலைஞர்கள் அவங்களால நடத்தப்படுது. பெண்களின் பாரம்பரிய வீரதீர சாகச நிகழ்ச்சியெல்லாம் போற்றக்கூடிய முக்கிய நிகழ்வுகள்லாம் இடம்பெறக்கூடிய இருக்கு. ஆக கலை நிகழ்ச்சியே பிரம்மாண்டமா இருக்கு. அதுவும் பெண்கள்லாம் பார்ப்பதற்கு மனதை நெகிழ வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த நிகழ்ச்சியெல்லாம் இடம்பெறத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை செஞ்சிட்டு இருக்கிறோம். நீங்களும் பார்க்குறீங்க இந்த செய்தி. ஊடக நண்பர்கள் நீங்களும் இந்த மாநாட்டு திடல், மேடை, வண்டி நிறுத்துற இடம், போக்குவரத்துக்கு எல்லாத்தையும் அதையும் சேர்த்து போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
சார், இப்போ இந்த பாமா
ஆனா அந்த பொதுக்குழு கூட்டம் வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஐயா வழக்கு தொடர்ந்தாங்க. அதுல வந்து இப்ப தீர்ப்பு வந்தது என்னன்னா, இன்னைக்கு பொதுக்குழு நடத்துறதுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கு. இது வந்து இப்ப ராமதாஸ் ஐயா தரப்புக்கு வந்து இது பின்னடைவா பாக்குறீங்களா? மேற்கொண்டு இது அடுத்த கட்டம் என்ன?
அதாவது இது நீதிமன்ற பிரச்சனை. நீதிமன்ற தீர்ப்பை பற்றி எதுவும் கருத்து சொல்லக்கூடாதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதை பற்றி எதுவும் கருத்து சொல்லக்கூடாது.
உங்க அடுத்த கட்ட நடவடிக்கை
அடுத்த கட்ட நடவடிக்கை மருத்துவரையா அவர்களும் இப்போ எங்க எல்லாரும் பேசுறது இதுக்கு தீர்வுன்னு சொன்னா மருத்துவரையா அவர்களும் எங்கள் சின்னையா மருத்துவர் அன்புமணியும் இணைந்து பேச வேண்டும் என்பதை எல்லாருடைய எண்ணமா இருக்குது. அது நடக்குன்னு சொல்லி நாங்கள் ரொம்ப ஆவலாக எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க.
சார், இந்த பா
இது இன்னொன்று, எங்க கட்சி பிரச்சனை, ஒரு ஏற்படக்கூடாத ஒரு நெருக்கடியான சூழல். நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு வலிமையான சக்தி. மருத்துவர் அவர்கள் நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் உழைக்கிற ஒரு வலிமையான சக்தி. மருத்துவர் அன்புமணி அவர்களை முன்னிலைப்படுத்தி நடத்தப்படுகிற அந்த கட்சியில ஒரு நெருக்கடி சூழல் உருவாகி இருக்குது. அது விரைவில் தீருன்னு நாங்களும் நம்பிக்கையோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாரும் அதான் எதிர்பார்க்கிறோம். இந்த தீர்வுக்கு வழி என்னன்னு சொன்னா வழி இருவரும் சேர்ந்து பேசுறதுதான் வழியா இருக்குன்னு கருதுறோம். இதுக்கு மேல கட்சி பத்தி எங்க நடவடிக்கைகளை பத்தி இந்த மாநாட்டில் சொல்றது சரியா இருக்காது. மாநாடு முடிஞ்ச பிறகு கூட அதை பத்தி மற்ற செய்திகள்லாம் சொல்லுவாங்க. இது மருத்துவர் ஐயா சொல்லுவாங்க.
இந்த மாநாட்டுக்கு தமிழக அரசு ஒத்துழைப்பு எப்படி இருக்கு?
இப்போ இந்த ச-
என்னங்க
தமிழக அரசு ஒத்துழைப்பு மாநாட்டுக்கு?
மாநாட்டுக்கு ஒத்துழைப்புன்னு சொன்னா நாங்க அனுமதி கேட்டோம், அனுமதி கொடுத்துருக்குறாங்க. நிறைய நிபந்தனைகள் கண்டிஷன்லாம் போட்டிருக்கிறாங்க. நிறைய நிபந்தனைகள் போட்டிருக்காங்க. அந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு தான் நடத்துறோம். இப்போ பாருங்க, காவல்துறை வந்து வந்து பார்க்குறோம், இது சரியில்லை அது சரியில்லை, இதை மாத்துங்க அதை மாத்துங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அப்படி சொல்றதெல்லாம் செஞ்சு தான் பண்றோம்.
சார், பாமக சேர்ந்தவங்களும் சார் ஆஹ் இந்த மாநாட்டில் பங்கேற்க கூடாதுன்னு சமூக வலைதளங்கள்ல பரப்பி வராங்க. அது சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்கள்?
இல்லை, எல்லாரும் பங்கேற்பாங்க, அதனோட மாற்றம் இல்லை. யாரோ ஒரு சிலர் ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லாம தவிர மாநாட்டுக்கு மிகப்பெரிய கூட்டம், பிரம்மாண்டமான கூட்டம், பெண்கள் அதிகமாக வர்றாங்க. நீங்க பார்க்க தான் போறீங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள action four news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.